மக்களே மக்களே மக்களே, என்ன மக்களே, கிண்ட கிண்ட இவ்வளவு தூரம் பெரிய உண்மைகள் எல்லாம் வருது. சோசியல் மீடியால பல மக்களால் இப்ப பார்க்கப்படுது. Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கே மிரட்டல் விடுக்கிற அளவுக்கு விஜே பார்வதியோட பெரிய பிஆர், பெரிய பெரிய பிஆர், சரிங்களா? அவங்களே சொல்லிட்டாங்களே நாங்க தான்டா பிஆர் அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முதல் கானா வினோத்தை இங்காலையும் விஜே பார்வதியை இங்காலையும் வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேர் தான்ப்பா ஃபைனலிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டிருந்த பெரிய பிஆர் மற்றும் அந்த பிஆருக்கு கீழே இருக்கிற துபாய் மாமா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊட்டி மாமா, அப்புறம் வந்து கீழே இருக்கிற கிளைகள் அந்த கண்ணாடி போட்ட ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற அந்த மாமா, அப்புறம் வாய்ஸ் ஓவர்ல வர்ற அந்த ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரமா அப்படி இருக்கிற பெரிய பெரிய மாமாக்கள். நினைச்சு பாருங்க மக்களே, இந்த விஜே பார்வதி இவ்வளவு தூரம் அசிங்கத்தை பண்ணுது இல்ல, என்ன கான்பிடன்ட் வேணும்னா ஒட்டுமொத்த பெரிய பிஆர்களையும் வாங்கியாச்சு, சரிங்களா? அப்ப அதுக்கு அவ்வளவு கான்பிடன்ட். ஏன்னா அந்த அந்த பிஆர்களுக்கு வந்து பெரிய பெரிய ஆளுகள், அதாவது அந்த பழக்கம் எப்படி சோசியல் மீடியால பண்ணணும். உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன், நீங்க வேணும்னா செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம கானா வினோத் அப்படின்னு நம்ம பேரை போட்டு கானா வினோத் பண்ற விடயங்களை யூடியூப்ல யார் பேர் போட்டாலும் கானா வினோத் என்ற பேரோ ஹேஷ்டேக்கோ நம்ம வந்து கானா வினோத் இப்படிப்பட்டவன் இப்படி பண்றான் அப்படின்னு நம்ம சொன்னா அந்த வீடியோ ஓடாது, அந்த வீடியோ போகுதே இல்லை, மூவ் ஆகுதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு வீடியோவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காத அளவுக்கு கூட இந்த கூட்டம் வந்து சோசியல் மீடியால பண்ணக்கூடிய ஒரு கூட்டம், சரிங்களா? அது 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 உள்ளுக்குள்ள நிறைய விடயங்கள் இருக்கு அப்படி பண்றதுக்கு, அது அது பண்ணலாம், சரிங்களா? போக போக உண்மைகளை போட்டு உடைப்பேன், சரியா? சரி யாரு சரி ஓகே சரி. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அப்படி வந்து வெளியில பயங்கரமான ஒரு பிஆர் வேலை, ஒரு டெக்னிக், அதாவது இந்த இந்த அதாவது என்னென்ன வீடியோ போகணும் என்னென்ன வீடியோ போகக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு பெரிய ஒரு மாஃபியா இது வந்து விஜய் பார்வதி அண்ட் கானா வினோத் இந்த ரெண்டோட கூட்டம். அப்ப அந்த அந்த கூட்டம் வந்து அவ்வளவு கான்பிடன்ட், இவங்க தான்ப்பா ஃபைனலிஸ்ட் மாதிரி, என்ன ஒரே பிஆர் தானே, அப்ப எவன் வின் பண்ணாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றதுல கான்பிடண்டா இருந்தாங்க. ஆனா அவங்க ஒன்னே ஒண்ணு மறந்துட்டாங்க, இந்த ஷோவை நடத்துறது மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அப்படின்னு அதை அவங்க மறந்துட்டாங்க, சரியா? அப்ப சேது அண்ணா அவர்கள் வந்து விஜய் பார்வதி இந்த உண்மை தெரியும், சேது அண்ணாக்கு தெரிஞ்சிட்டு, நமக்கே தெரிய சேது அண்ணாக்கு தெரியாதா? ஆஹ் மனுஷன் பதினேழு பதினெட்டு வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப அவருக்கு தகுதியானவர்களை தாண்டி தகுதி இல்லாதவர்கள் வரைக்குள்ள அந்த மனுஷன் விடுவாரா? ஆஹ் அப்ப அப்ப அவங்களுக்கு விளங்கிட்டு இது வந்து சேதுபதிய அட்டாக் பண்ணாம சேதுபதியை முடிக்காட்டா கடைசி வரைக்கும் இந்த ரெண்டும் வின் ஆகாது, கானா வினோத்து பார்வதி. அப்ப உடனே வந்து சேது அண்ணாவை பத்தி அட்டாக் பண்றது நிறைய விடயங்கள் பண்றது அப்படின்னு இருந்து இப்போ ஒரு டைம் வந்து அந்த நாய் குலைச்சது இல்ல, இந்த நாய் குறைக்கக்குள்ள விஜே பார்வதி காமருடின அந்த பாத்ரூம்குள்ள அழைச்சிட்டு போனது. ஒரு நிமிஷம் கேப்ல அந்த அழைச்சிட்டு போனது அவ்வளவு வெறி. அப்ப அழைச்சிட்டு போய்க்க Bigg Boss வந்து நாயை குறைக்க விட்டுட்டாரு. ஏன்னா எல்லாரும் வெளியில இருக்காங்க, வீட்டுக்குள்ள சாண்ட்ரா தூக்கம், Divya மேம் தூக்கம். அப்ப இது இது Bigg Boss விட இல்ல மாமா விட இது வரைக்கும் இப்படி ஒரு அசிங்கம் எங்கேயுமே நடக்கல. அப்ப உடனே நாயை குறைக்க விட்டுட்டாரு. அப்ப இது வந்து பெட்ரூம்ல வந்து பிக் பாஸையே மிரட்டுது. Bigg Boss இப்ப நீ என்ன என்னால என்னோட கண்ட்ரோல் பண்ண முடியல, இல்ல என்ன நான் வெளியில போறேன்னு பிக் பாஸா மிரட்டு. அப்ப விஜய் பார்வதிக்கு என்ன வேணும்? Bigg Boss வந்து விளக்கு பிடிக்கணும், அதைத்தான் சொல்லுது. இல்லைன்னா நான் வெளியில போகணும். அப்ப இத வந்து நீ வந்து வேற மாதிரி மாத்து. பிஆர்டி விஜய் பார்வதியோட பிஆர்டி பெரிய பிஆர் பெரிய பிஆர். அப்ப அவங்க வந்து டைரக்டா இதை வந்து இப்படி மாத்துவோம், சாண்ட்ரா உள்ள படுத்திருந்தாங்க அதனால நாய் குறைக்க வச்சது அப்படின்னு மாத்துவோம், இப்படி மாத்துவோம் அப்படின்னு பண்ணாங்க. வீக்கெண்ட்ல வந்து சேது அவர்கள் இதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சேதுவன்னா ஒவ்வொரு வீக்கெண்டுமே இந்த பீடை விஜய் பார்வதிய வச்சு செய்ய காரணம் அவ்வளவு அசிங்கம் பண்ணியிருக்கு மக்கள். இது நீங்க பார்க்காத பல காட்சிகள் லைவ்லேயே கட்டாயிருக்கு. அவ்வளவு குப்பை விடயங்கள் இந்த விஜய் பார்வதி உள்ளுக்குள்ள பண்ணிருக்கு, பண்ணி கொண்டிருக்கு. பல பேரை கானா வினோத்தும் இந்த விஜய் பார்வதியும் கெட்ட வார்த்தையால பேசுறாங்க. டேப்லெட் அப்படின்னு பைத்தியம் அப்படின்னு சொல்லி Divya மேம் அவர்களை, அப்புறம் சுபிஷா அவர்களை மாத்திரை போடணும் அப்படின்னு நிறைய விடயங்கள் பண்றாங்க. பல காட்சிகளை கட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளவு தூரம் இதெல்லாம் சேதுவனாக்கு தெரியும். சேதுவனாக்கு விஜய் பார்வதியை பற்றியும் கானா வினோத்தை பற்றியும் தெரியும். அப்போ சேதுவண்ணா இருக்கிற வரைக்கும் இந்த ரெண்டுக்குமே இடம் இல்லை, டைட்டில் இல்லை. அதனால சேதுபதியை எப்படியாவது அட்டாக் பண்ணணும், சேதுபதியை பத்தி மக்கள் நான் தப்பா கொண்டு போகணும்னு விஜய் பார்வதியோட கேடியோட்ட பிஆர் டீம் வந்து இரவும் பகலுமா ஒர்க் பண்ணுது. அப்ப அடுத்தவங்களுக்கு பிஆர் இருக்கு, இவர் இப்படித்தான் சொன்னாரு, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொன்னது இவர் தான் பிஆர் அப்படின்ற மாதிரி கதறி கொண்டிருக்காங்க. அடே பாக்குற குழந்தைக்கு தெரியும்டா, பிக் பாஸோட வெறி ரத்தம் ஊறி இருக்கவங்களுக்கு தெரியும்டா யார் வின்னர்னு. இப்ப என்னோட பதிமூணு வயசு தங்கச்சி சொல்றாங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் Divya தான் டைட்டில் வின்னர்னு ஒரு எட்டு நாளைக்கு முதல் சொல்லிட்டாங்க. அப்ப அவங்க என்ன பிஆர்? அவங்க பக்கத்து வீட்டு அக்கா சொல்றாங்க Divya தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னர் அப்படின்ற மாதிரி. இது ஒரு மூணு நாளைக்கு முதல் நடந்தது. அவங்க என்ன பிஆரா? ஏன் நம்மட கொமெண்ட்ல எத்தனை மக்கள் சொல்றாங்க hundred percent two hundred percent Divya தான் வின்னர் அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரியுதுடா அந்த குவாலிஃபிகேஷன் அந்த குவாலிட்டி அவங்களுக்கு மட்டும்தான்டா இருக்கு. அப்போ இந்த எச்சைகள் குப்பைகளோட பிஆர் வேலையை மறைக்கிறதுக்கு விஜய் பார்வதி காணாமத்தோட பிஆர் வேலையை மறைக்கிறதுக்கு இப்ப இன்னொரு இது உண்டு. சரிங்களா? இதுதான் நடக்குது மக்களே. ஓகே, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் தலைவி Divya மேம் அவர்கள் மக்களுக்கு சொன்ன நத்தார் வாழ்த்து மற்றும் வந்து சௌந்தர்யா அண்ட் Divya அவர்கள் பக்கத்துல நின்று அந்த ஒரு சம்பவம், அப்புறம் வந்து காமருடின் வீட்டுக்கு கேப்டனா இல்ல விஜய் பார்வதிக்கு வேலைக்காரனா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ லீக் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்மளுடைய தலைவி Divya மேம் அவர்கள் Bigg Boss Tamil சீசன் நைனோட winner, title winner Divya Ganesh ma'am அவர்கள் உலக மக்கள் எல்லாருக்குமே நத்தார் வாழ்த்துக்களை சொல்லியிருந்தாங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையுமே ஒரு நத்தார், ஒரு சாண்டா இருக்கணும், சாண்டா சாண்டா சாண்ட்ரா இல்ல சாண்டா இருக்கணும் அப்படி, சாண்ட்ரான்னா கதை முடிஞ்சுடாப்பா, சாண்டா சாண்டா அவர்கள் நத்தார் பாப்பா இருக்கணும் அப்படின்றதுல விஷ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நத்தார் பாப்பா அப்படின்னாலே நம்ம விரும்புற கிஃப்டை வந்து கொண்டு வந்து தருவாங்க, சரியா? அப்ப அது அது ஒரு அற்புதம் அதிசயம் மாதிரி, அந்த அலாவுதீனும் அற்புத விளக்கம் என்ற மாதிரி அப்படி ஒண்ணு. எல்லார் வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நடக்கணும், அவங்க விரும்பின விடயங்கள் நடக்கணும், அவங்களோட வாழ்க்கையில கிஃப்ட் வரணும், புதுமைகள் நடக்கணும் அப்படின்றத நம்ம தலைவி அவர்கள் வாழ்த்தி இருந்தாங்க. சிறப்பு. இதுதான் Divya மேம் அவர்கள். எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே விஷ் பண்ணல, அவங்கள பார்த்துட்டு இனிமேல் விஷ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணது தலைவி அவர்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சாண்டாவை வந்து சௌந்தர்யா மேம் அவர்கள் வந்தாங்க. அதுல சௌந்தர்யா அவர்களும் Divya மேம் அவர்களும் பக்கத்துல நின்று ஆடினது ஹைலைட் ஆஃப் the show, சரிங்களா? வேற மாதிரி இது நடந்த விடயம். அடுத்தது நம்ம வீட்டோட வேலைக்காரன், சாரி பார்வதியோட வேலைக்காரன் காமருடின்னு. ஐயா காமருடின்னு, ஆல்ரெடி உன்னோட இமேஜ் போச்சு, உன்னோட கேமு போச்சு. சரி, நீ உழைக்கிற காசு ஒரு நடிகருக்கு பத்துமா? பத்து லட்சமே காணாதியா ஒரு நடிகரோட வாழ்க்கைக்கு. வெளியில வந்தோடனே நாயாப்பையா அலையணும், ஆஹ் அங்க அந்த கம்பெனி இந்த கம்பெனின்னு இறங்கி போடணும், ஸ்கின் இஷ்யூ அந்த இஷ்யூ அப்படின்னு வரும், அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும், ஆடைகள் போட்டோ ஷூட் அப்படின்னு பண்ணணும், ஆஹ் முடிக்கு கண்ட கண்ட கிரீமா போட்டு முடி கொட்டிச்சுன்னா அது கொட்டாம இருக்கிறதுக்கு நிறைய பண்ணணும். அப்ப இந்த காசு எங்க எங்க மாத்துறோம்? ஆஹ் இது மட்டும் போதுமா? ஒரு நல்ல இமேஜ் ஒன்று வேணுமில்ல. அப்ப இப்போ இப்ப டைட்டில் வின் பண்ண நபர்கள் இப்ப ஆரியவர்களே வந்து கஷ்டப்படுறாங்க. ஆரிய அர்ஜுனன் அவரே கஷ்டப்படுறாரு ஒரு ஹீரோ இதா அப்படி இருக்கு. அப்ப நீங்க யாருங்க காமருடின்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா? ஆஹ் அவளுக்கு ஒரு வேலைக்காரனை விட, அதாவது எல்லா விடயத்திலும் ஒரு வேலைக்காரனை, எல்லா விடயத்திலும் எல்லா விடயத்திலும் ஒரு வேலைக்காரனா காமருடின் இருக்காரு. இப்படி என்னோட லைஃப்ல இப்படி ஒரு ரிவ்யூ நான் பண்ணதில்லை மக்களே. இந்த இந்த கர்மம் பிடிச்சதாதான் மக்களை இதெல்லாம் பேச வேண்டி கிடக்கு. எனக்கே சத்தியமா அசிங்கமா இருக்கு மக்களே. என்ன அப்ப ஷோவை நடத்துறவங்க எப்படி இருக்கும், இப்படி ஒரு பீடை வந்திருக்குன்னு. சோ அப்ப அது வீட்டுல வேலையே செய்யாது. வேற விடயங்கள்னா அதுக்கு அந்த காம வரியை கட்டுப்படுத்த முடியல, வெளியில போகணும் அப்படின்னு சொல்லும். ஆனா வீட்டு வேலையை செய்யணும்னா அது செய்யாது. அது தின்ன பிளேட்டை கூட யார் கழுவி வைக்கிறதுன்னா காமருடி. அதோட கப்பு பிளேட்டை காமருடின் கழுவி வைக்கிறாரு. அது பண்ண வேண்டிய வசூல் வாஷிங் வேலையை காமருடின் பண்றாரு. அப்ப நினைச்சு பாருங்க, இது எவ்வளவு தூரம் தரம் கெட்டு போய் இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் வீக்கே வெளியில போக வேண்டியது. அடே பெரிய ரிவ்யூவர், பெரிய பிஆர், உங்களுக்கு உங்களுடைய ஒட்டுமொத்த இமேஜையும் இந்த பீடை காலி பண்ணிட்டு, சரிங்களா? இப்படியான ஒரு பீடைக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி நீங்க இதுவரைக்கும் உழைச்ச அந்த ஏர்ன் பண்ண அந்த பேர் இருக்குல்ல, அதை வந்து நாசமாக்கிட்டீங்க. ஒரு ரூபா உழைச்சாலும் அது நல்ல மாதிரி உழைக்கணும். இப்படி ஒரு அசிங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணா நம்ம வாய்க்குள்ள எதையோ எடுத்து அசிங்கத்தை போட்ட மாதிரி இருக்கும். அந்த பாவத்தை பண்ணாதீங்க ஐயா, சரியா? எங்களுக்கு பார்க்க கஷ்டமா இருக்கு, என்னையா இது, இப்படி ஒரு நல்ல மனிதரே இந்த பீடைக்கு சப்போர்ட்டா சீ அப்படின்ற மாதிரி கிடக்கு. ஸோ ஓகே மக்களை, இது வந்து லைவ்ல நடந்தபடியும் நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.